ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுரேஷ் மாயா புட்டிக்கில் இப்போ பொங்கல் வேறு வரப்போது, நியூ கலெக்ஷன்லாம் இறக்கணும்ல, அதுக்காக பண்டல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அதில் ஒரு பண்டல் மட்டும் இப்போ உங்களுக்கு டெமோக்காக நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அந்த பண்டலே ரொம்ப சேஃப்டியாக தான் எனக்கு பேக்கிங் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இதில் வந்து எல்லா கலெக்ஷன்லேயும் ஒவ்வொரு கலர்ஸ் மட்டும் இப்போ உங்களுக்கு சாம்பிளுக்கு நான் காமிக்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், ஸ்டார்டிங்லேயே இந்த ஒரு அழகான க்யூட் பிங்க் கலர் சாரீ. இது எல்லாமே வந்து heavy work bridal work saree தான். ஆனால் நம்ம ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த பொங்கலை வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி கொண்டாடலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் காம்போ ஆஃபரான தோத்தி ஷர்ட்டும் நான் வந்து இறக்கியிருக்கேன். செம்ம க்யூட்டாகவே இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி சாரீயும் கலந்தாப்புலேயே தான் நான் வந்து அந்த செட்டு இறக்கியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து வியூ பண்ணி பார்க்கலாம். பேக்கிங் பண்ணுறதுக்கு உண்டான இந்த மாதிரி அக்சசரிஸ் எல்லாம் ஃபுல்லாகவே இறக்கியாச்சு. நாங்கள் அடுத்த ஆர்ட்ரு கொடுக்கும்போது எல்லாமே பேக்கிங்லேயே போகும். ஏற்கனவே எனக்கு ஆர்ட்ரு பண்ணவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த கலெக்ஷனையும் நான் இன்றைக்கி வந்து ஸ்டாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்காக தான். ஸோ கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அது பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வீடியோஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஓவராலாக வந்து நான் இறக்கியிருக்க கலெக்ஷனில் ஒரு ஒரு சில கலெக்ஷனை மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது எல்லாத்துலேயுமே கலர்ஸ் வந்து நம்மக்கிட்ட நூறு இரநூறுன்னு இருக்குது. ஒரே கலர்லேயே அந்த மாதிரி பீசஸ் இருக்குது. நான் வந்து சாம்பிள் பீஸ் மட்டும்தான் இப்போ உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கு சாரியும் இருக்குது. செம்ம க்யூட்டாக இருக்கும். உங்களுக்கு பேக்கிங்க்கு தேவையான எல்லா அக்சசரிஸும் நான் வாங்கிட்டேன். இப்போ வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ண கஸ்டமருக்கெல்லாம் நான் வந்து அன் பேக்கிங் பண்ணி கொரியர் போட்டுவிட போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து சேஃபாக தான் பண்ணணும்னு தான் சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு பெட்டி போட்டு தான் கொடுக்க போகிறேன். இந்த மாதிரி பாக்ஸில் தான் அவங்களுக்கு சாரீ வந்து யூனிக்காக நான் கொடுக்கலாம்னு பிளான் பண்ணி வச்சுருந்தோம்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்போம். சேம் அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நான் பேக்கிங் எல்லாமே ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறமா நான் இதில் சாரியை வந்து கவர் பண்ணி நம்மளுடைய கஸ்டமருக்கு கொடுத்துருவேன். இப்போ அவங்க ஆர்ட்ரு பண்ண ஒவ்வொரு சாரியாக எடுத்து நான் இப்போ ரெடி பண்ண இந்த பாக்ஸுக்குள்ளே தான் வைக்க போகிறேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்க போகிற பாருங்கள், இந்த பிஸ்தா கலர் சாரீ வந்து செம்ம ஒர்க் உள்ள சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட்க்கு எபோவ் இருக்கும். நம்ம கஸ்டமர் வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணி தான் அந்த சாரியை ஆர்டர் புக்கிங் பண்ணாங்க. அவங்களுக்காக அந்த சாரியை வந்து ஃபஸ்ட்டு நான் பேக்கிங் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய பூந்தமிழ் சாரிலே நிறையா கஸ்டமர் வந்து நிறையா ஆர்டர்ஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி பேக்கிங் வந்து கரெக்டாக பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்யாணி காட்டனில் ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்க இந்த ரெட் கலர் சாரீ தான். அவ்வளோ பேருமே அந்த ரெட் கலர் சாரியை தான் விரும்பி வாங்கினீங்க. எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அந்த சாரீஸ்லேயே நிறைய பேர் வந்து ஆர்டர் புக்கிங் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே நானே வந்து ஓனாக ஸோ அந்த புட்டிக்குன்னு இறங்கியாச்சு. அதனால் நம்ம தானே ஃபுல்லாக இறங்கி வேலை பார்க்கணும். அதுக்காகவே நான் அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரு ப்ராசஸும் வந்து பார்த்து பார்த்து நம்ம கஸ்டமருக்காக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி அவங்களுக்கு கரெக்டாக பேக் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அவங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக சூஸ் பண்ணணும். பேக் பண்ணும்போது அவங்களுடைய அட்ரஸ் என்ன, அவங்க கலர் சூஸ் பண்ணது கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு ஒன்ஸு நல்லா ரிவ்யூ பண்ணிட்டு தான் நான் ஒவ்வொரு ஆர்டருமே வந்து கரெக்டாக அவங்களுக்கு ஃபாலோ பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது வரைக்குமே புட்டிக் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நம்மக்கிட்ட கஸ்டமர் நிறைய பேர் வந்து ரிவ்யூ பண்ணி நிறைய பேர் க கொரியர் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஆர்டர் புக்கிங் பண்ணியிருக்கீங்க. அவங்களெலாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஸ்டார்ட் பண்ண இந்த மூணு வாரத்தில் இவ்வளோ சப்போர்ட் கிடைக்குமா அப்படின்னு நான் எதிர்கூட பார்க்கல. அந்த நல்ல உள்ளங்கள் எல்லாருக்குமே என்னுடைய அன்பார்ந்த நன்றியை வந்து சொல்லிக்கிறேன். ஸோ வந்து இந்த மாதிரி பூந்தமிழ் சாரிலே பார்த்தீங்களா, மினி பல்க் ஆர்டர்னு சொல்லுவோம்ல, நாலு அஞ்சு அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஆர்டர் புக்கிங் பண்ணியிருக்கீங்க. குரூப் சாரீக்கும் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். நம்மக்கிட்டையும் இந்த மாதிரி ஒரே சாரிலேயே வந்து கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டாக வந்து புக்கிங் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் சேம் இந்த ரெண்டு ரெண்டாகவே நான் பேக்கிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பொங்கலுக்கு வந்து குரூப் சாரியெல்லாம் கட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு குரூப் சாரியாகவே நான் கொடுத்துருவேன். நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணி கட்டலாம். நம்மக்கிட்ட ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் சேம் நீங்கள் எதிர்பார்க்குற குவாலிட்டிலையும் நல்லாவே கிடைக்கும். இந்த சாரியெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். சாரியோட வெயிட்டு பார்த்திங்கன்னா வெறும் ஆறுநூறு கிராம்ஸ் தான் இருக்கும். அதனால் லைட் வெயிட்டாக இருக்கும்போது உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஹெவி வெயிட்டாகவும் இருக்காது, அழகாக இருக்கும். இந்த மாதிரி நான் பேக்கிங் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதை வந்து கவருக்குள்ளே போட்டு அவங்களுக்கு சேஃபாகவே நான் அந்த மாதிரி பேக்கேஜ் வந்து பண்ணிட்டேன். எங்கேயும் வந்து ஓப்பன் இருக்காத மாதிரி க்யூட்டாக பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இவங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸை வந்து நான் சே நோட் பண்ணிட்டேன். நானே தான் எல்லாமே பண்ணுறேன், கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் நம்பி உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் புக்கிங் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நம்மளுடைய கஸ்டமரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்து எழுதுனதுக்கப்புறமா அதுக்கப்புறம் பண்டலில் வந்து ஃபுல்லாக வந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டுமே இத்தனை ஆர்ட்ரு வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி தான் ரெகுலராக நமக்கு ஆர்ட்ரு வந்துக்கிட்டே இருக்குது. பல்க் ஆர்டரும் வருது. ஸோ அதனால் ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இப்போ அந்த ஆர்டரை வந்து நம்ம கொரியர் போட்டு விடணும்ல, அதுக்காக கொரியர் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். பார்சல் எல்லாத்தையும் என்னுடைய ஸ்கூட்டிலேயே கொண்டு போய் கரெக்டாக வச்சுட்டு நம்ம வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஹெல்மெட்டு சேஃப்டிக்காக ஹெல்மெட்டு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்கூட்டியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியெலாம் பார்த்தா இன்றைக்கி செம்ம க்ரௌடாக தான் இருந்துச்சு. என்ன விசேஷம்னு தெரியலை. நான் வந்து ஓரளவு கிராஸ் பண்ணி போயிட்டு ஆஃபீஸ்க்கும் போயாச்சு. போயிட்டு அங்கே கொரியர் ஆஃபீஸில் நம்மளுடைய பார்சல்லாம் வச்சு அவங்க வெயிட் செக் பண்ணி ஒவ்வொன்றுக்கும் அவங்க வந்து அந்த ட்ராக்கிங் நம்பர் கொடுப்பாங்களா, அது வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ட்ராக்கிங் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம கஸ்டமருக்கு வந்து இந்த டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணணும்ல, அதுக்காக நான் ஒவ்வொரு ட்ராக்கிங் நம்பரும் பார்சல் மேலேயே வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டேன். ஃபோட்டோஸ் எடுத்து அந்த ஃபோட்டோவை நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்டேன். கொடுத்து அவங்க வந்து ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ இதே மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா பட் நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுரேஷ் மாயா புட்டிக்கில் உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ கொண்ட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உடனுக்குடன் அப்டேட்டே இருக்கும். சாரீ கலெக்ஷனாக அப்டேட் ஆகும். பாய்.